இந்த ஆய்வாளருக்கு தெரியாதா பிரவீன் கஞ்சா விற்கிறான், சிவனேசன் கஞ்சா விற்கிறான்னு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சு ஏன் அமைதியா இருக்கு? அவர்களுடைய மதிப்புமிக்க காவல்துறையினுடைய கரங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஏன் கஞ்சாவை விற்க சொல்வதே ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் தான். தமிழ்நாட்டின் ஹோல்சேல் ஏஜென்ட் கஞ்சாவுக்கு சபரீசன், இந்தியாவுக்கு அமித்ஷாவின் மகன். இவங்க தான் இந்திய பெருநிலத்திலும் தமிழ்நாட்டிலும் கஞ்சாவை தெருவெங்கும் புழங்க வைப்பதே இந்த இருவரும் ஆரிய திராவிட பூதங்கள் தான். இந்த மண்ணின் நிலத்தை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து தமிழ் தேசிய இனத்தின் மக்களை நாம் காக்க வேண்டும். கேடாக்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் முழங்கடா, பூமி நமதடா.